வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் முக்கியமான இரண்டு தகவல்களோடு சந்திக்க போகிறேன். அதில் முதல் தகவல் என்னென்னா, TNPSC Group 4 மற்றும் Group 2 2A Tamil தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுக்கு தேவையான ஒரு முக்கியமான தகவல். அதை முதல்ல பார்த்துருவோம். ரெண்டாவது ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதிக்கு தேவையான தகவல்களை நான் சொல்ல போகிறேன். இப்போ முதல் தகவலை பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, ஏஐ, டேட்டிங், டிஸ்க் பிரேக் உள்ளிட்ட பல்வேறு ஆங்கில வார்த்தைகளுக்கு தூய தமிழ் சொற்கள் தமிழ் வளர்ச்சிக் கழகம் உருவாக்கியது. அது என்னென்னு பார்த்துருவோம். தமிழ் வளர்ச்சிக் கழகத்தில் சொல் புதிது கூட்டம் கழகத்தின் தலைவர் மா. ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. என்னென்ன சொற்கள்னு பார்த்துருவோம். இப்போ ஏஐ என்று சொல்லப்படும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதற்கு செய்யறிவு என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது நண்பர்களே, நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு செயற்கை நுண்ணறிவுன்னு படிச்சிருப்போம். ஆனால் சரியான தூய தமிழ் சொல்லாக செய்யறிவு அப்படிங்கிற வார்த்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம ப்ளூடூத் யூஸ் பண்ணுவோம். இந்த ப்ளூடூத் என்பதற்கு ஊடலை என்ற சொல்லும், அதே நேரத்தில் பிரேக்கிங் நியூஸ்னால் நம்ம தற்போதைய நியூஸ், தற்போதைய தகவல் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு சரியான தூய தமிழ் சொல்லாக அதிர்வு செய்தி என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னா அதிர்வு செய்தி என்ற சொல்லும், புல்லட் ரயில் என்பதற்கு மின்வேக ரயில் என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டேட்டிங் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். டேட்டிங் என்பதற்கு காதலுணர் காலம் அப்படிங்கிற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டிஸ்க் பிரேக், டூ வீலர்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த டிஸ்க் பிரேக் என்பதற்கு வட்டுத்தடை என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஜிப் ஃபைல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கம்ப்யூட்டரில் நம்ம செல்ஃபோன்ல பயன்படுத்துவோம். அந்த ஜிப் ஃபைல் அப்படிங்கிறதுக்கு இழப்பில்லா படமாற்று கோப்பு என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜிப் ஃபைல் அப்படின்னா இழப்பில்லா படமாற்று கோப்பு என்ற சொல் உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்தது மால்வேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கம்ப்யூட்டர் வைரஸ் அப்படிம்பாங்க. அந்த மால்வேர் என்பதற்கு கெடுபொருள் என்னும் சொல்லை உருவாக்கப்பட்டுள்ளது. அடுத்த முக்கியமான தகவல் என்னென்னா, TNPSC general studies தேவையான தகவல். நண்பர்களே, இந்த தகவலிலிருந்து TNPSC Group 1, Group 4, Group 2A முதலான தேர்வுகளுக்கு கேள்விகள் கேட்கப்பட அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. என்னன்னு பார்த்துருவோம். ஹாட் லேம்ப் சிறுகதை தொகுப்புக்காக கன்னட எழுத்தாளர் பானு முஸ்டாக் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற புக்கர் விருதினை வென்றுள்ளார் 2025ஆம் ஆண்டு. இந்த விருது முதல் முறையாக சிறுகதை தொகுப்புக்காக வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிறுகதை தொகுப்பிற்காக இப்போ தான் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ அடுத்தது பார்ப்போம். 1990 முதல் 2023ஆம் ஆண்டு வரை அவர் கன்னடத்தில் எழுதிய சிறுகதையில் ஹாட் லேம்ப் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் தொகுப்பாக வெளிவந்தது. இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் தீபா பஸ்தி ஆவார். இவங்க இருவருக்கும் புக்கர் விருதினை கொடுத்துருக்குறாங்க. அதாவது புக்கர் பரிசினை வென்றவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா 2 பேர் வென்றிருக்கிறாங்க. இந்த விருதின் பரிசு தொகை 57.33 லட்சம் ரூபாயாகும். இது இருவருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுக்கப்படும்.